மீண்டும் அருட்பெருஞ்ஜோதி அகவலை இங்கு பாராயணம் செய்ய இருக்கின்றோம். எல்லாம் வல்ல இறைவனின் அருள் கிடைக்க இறைவனை வணங்குகின்றோம். மண்ணின் நிலைம்பூ வகுத்ததிலைந்திர மண்ணுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. மண்ணினின் மாற்றம் வகுத்ததில் பல்வகை அன்னுற புரிந்த அருட்பெருஞ்சோதி. மண்ணினி பற்பல வகை கருநிலையியல் அன்னுற புரிந்த அருட்பெருஞ்சோதி. மண்ணினிலைந்தியல் வகுத்ததிற் பல்பயன் அன்னுற வகுத்த அருட்பெரும் ஜோதி. மண்ணிடை அடிநிலை வகுத்ததில் பன்னிலை அன்னுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. மண்ணினிலைந்து வகையும் கலந்து கொண்டன்னுற புரிந்த அருட்பெருஞ்சோதி. மன்னியற் சக்திகள் மஞ்செயற் சக்திகள் அன்னுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. மண்ணுரு சக்திகள் மண்கலை சக்திகள் அன்னுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. மண்ணொளி சக்திகள் மண்கரு சக்திகள் அன்னுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. மண்கண சக்திகள் வகை பல பலவும் அன்பொல அமைத்த அருட்பெரும் ஜோதி. மண்ணிலை சத்தர்கள் வகை பல பலவும் மண்ணுற அமைத்த அருட்பெரும் ஜோதி. மண்கரு ஓயித்தொகை வகை விரிவளவா அன்பொல அமைத்த அருட்பெரும் ஜோதி. மண்ணிற் பொருள் பல வகை விரிவெவ்வேறு அன்னுற புரிந்த அருட்பெரும் ஜோதி. மண்ணுரு நிலை பல வகுத்ததிர் செயற் பல அன்னுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. மண்ணிடை பக்குவம் வகுத்ததிர் பயன் பல அன்னுற அமைத்த அருட்பெரும் ஜோதி. மண்ணியல் பல பல வகுத்ததிர் பிறவும் அன்னுற அமைத்த அருட்பெரும் ஜோதி. நீரினி தன்மையும் நிகழோருள்காமும் ஆரூர வகுத்த அருட்பெரும் ஜோதி. நீரினீர் பசுமையை நிறுத்தியதிற் பல ஆரூர வகுத்த அருட்பெருஞ்சோதி. நீரிடை புவிய நிகழுரு திரவியல் ஆதார வகுத்த அருட்பெருஞ்சோதி. நீரினி சுவைநிலை நிறைத்ததிர் பல்வகை ஆரூர புரிந்த அருட்பெருஞ்சோதி. நீரினில் கருநிலை நிகழ்த்திய பற்பல ஆரூர வகுத்த அருட்பெருஞ்சோதி. நீரிடை நான்கியல் நிலபூவித்ததிர்பல ஆதார வகுத்த அருட்பெருஞ்சோதி. நீரிடை அடிநாடு நிலையூர வகுத்தன ஆதார புரிந்த அருட்பெருஞ்சோதி.
நீரிடை ஒளியியல் நிகழ்பல குணவியல் ஆர்தர வகுத்த அருட்பெருஞ்ஜோதி. நீரிடை சக்திகள் நிகழ்வகை பல பல ஆர்தர வகுத்த அருட்பெருஞ்ஜோதி. நீரினி சத்தர்கள் நிறைவகை உறைவகை ஆர்தர புரிந்த அருட்பெருஞ்ஜோதி. நீரிடை உயிர்பல நிகழுரு பொருள்பல ஆரூர அமைத்த அருட்பெருஞ்ஜோதி. நீரிடை நிலைபல நிலையுறு செயல்பல ஆர்கொள்ள வகுத்த அருட்பெருஞ்ஜோதி. நீருரு பக்குவ நிறைவுறு பயன்பல ஆரூர அமைத்த அருட்பெருஞ்ஜோதி. நீரியல் பல பல நிறைத்ததிர் பிறவும் ஆதார புரிந்த அருட்பெருஞ்ஜோதி. தீயினிற் சூட்டியல் சேர்தர செலவியல் ஆயுர வகுத்த அருட்பெருஞ்ஜோதி. தீயினில் வெண்மை திகழியல் பலவா ஆயுர வகுத்த அருட்பெருஞ்ஜோதி. தீயிடை பூவெல்லாம் திகழுரு திறமெல்லாம் ஆயுர வகுத்த அருட்பெருஞ்ஜோதி. தீயிடை ஒளியே திகழுற அமைத்ததில் ஆய்வல வகுத்த அருட்பெருஞ்ஜோதி. தீயிடை அருநிலை திருநிலை கருநிலை ஆயுர அமைத்த அருட்பெருஞ்ஜோதி. தீயிடை மூவிய செறிவின் அதிர்பல ஆய்வகை அமைத்த அருட்பெருஞ்ஜோதி. தீயிடை நடுநிலை திகழ்நாடு நடுநிலை ஆயுர அமைத்த அருட்பெருஞ்ஜோதி. தீயிடை பெருந்திர சித்திகள் பல பல ஆயுர அமைத்த அருட்பெருஞ்ஜோதி. தீயிடை சித்துகள் செப்பூரும் அனைத்தும் ஆயுர அமைத்த அருட்பெருஞ்ஜோதி. தீயிடை சக்திகள் செறிதரு சத்தர்கள் ஆய்வல வகுத்த அருட்பெருஞ்ஜோதி. தீயிடை உயிர் பல திகழுரு பொருள் பல ஆய்வகை அமைத்த அருட்பெருஞ்ஜோதி. தீ பலபாயன் ஆய்வல வகுத்த அருட்பெருஞ்ஜோதி. தீயினில் அருட்பெருஞ்ஜோதி. தீயிடை உருக்கிய சிறப்பியல் ஆயுர வகுத்த அருட்பெருஞ்ஜோதி. தீயல் பல பல சரித்ததிர் பலவும் ஆயுர புரிந்த அருட்பெருஞ்ஜோதி. காற்றிடை அசையியல் கலையியல் உயிரியல் ஆற்றலின் அமைத்த அருட்பெருஞ்ஜோதி. காற்றிடை பூவியல் கருதுரு திரவியல் ஆற்றலின் வகுத்த அருட்பெருஞ்ஜோதி. காற்றினில் ஊரியல் பல பல ஆற்றலின் அமைத்த அருட்பெருஞ்ஜோதி. காற்றினில் பெருநிலை கருநிலை அளவில ஆற்றவும் வகுத்த அருட்பெருஞ்ஜோதி. காற்றிடை ஈரியல் காட்டியதிர்பல ஆற்றவும் வகுத்த அருட்பெருஞ்ஜோதி. காற்றினில் இடைநாடு கடைநாடு வகுப்பும் ஆற்றவும் வகுத்த அருட்பெருஞ்ஜோதி. காற்றினில் குணம் பல கணம் பல வனம் பல ஆற்றலின் அமைத்த அருட்பெருஞ்ஜோதி. காற்றிடச் சக்திகள் கணக்கில உழப்பில ஆற்றவும் அமைத்த அருட்பெருஞ்ஜோதி. காற்றிடைச் சத்தர்கள் கணிதங்கடந்தன ஆற்றவும் வகுத்த அருட்பெருஞ்ஜோதி. காற்றில் பல கதிபல கலைபல ஆற்றலின் அமைத்த அருட்பெருஞ்ஜோதி. காற்றிடை நானிலை கருவிகள் அனைத்தையும் ஆற்றூர வகுத்த அருட்பெருஞ்ஜோதி. காற்றிடை புணரியல் கருத்தியல் ஆதிய ஆற்றூர வகுத்த அருட்பெருஞ்ஜோதி. காற்றிடை செயலெல்லாம் கருதிய பயனெல்லாம் ஆற்றவும் வகுத்த அருட்பெருஞ்ஜோதி. காற்றினில் பக்குவம் கதியெல்லாம் விளைவித்து ஆற்றலின் வகுத்த அருட்பெருஞ்ஜோதி. காற்றினி காலங் கருதுரு வகையெல்லாம் ஆற்றவும் வகுத்த அருட்பெருஞ்ஜோதி. காற்றியல் பல பல கணித்ததிர் பிறவும் ஆற்றவும் வகுத்த அருட்பெருஞ்ஜோதி.
வெளியிடை பகுதியின் விதிவியல் அணைவியல் அழிவுற அமைத்த அருட்பெருஞ்ஜோதி. வெளியிடை பூவெல்லாம் வியப்புரு திறனெல்லாம் அழிவுற அமைத்த அருட்பெருஞ்ஜோதி. வெளியினில் ஒளி நிறை வியநிலை அனைத்தும் அழிவுற அமைத்த அருட்பெருஞ்ஜோதி. வெளியிடை கருநிலை விரிநிலை அருநிலை அழிகொள வகுத்த அருட்பெருஞ்ஜோதி. வெளியிடை முடிநிலை விலங்குற வகுத்தே அழிவர விளக்கும் அருட்பெருஞ்ஜோதி. வெளியினீர் சக்திகள் வியப்புற சத்தர்கள் அழிவுற வகுத்த அருட்பெருஞ்ஜோதி. வெளியிடை ஒன்றே விரித்தாதிற் பற்பல அழிவுற வகுத்த அருட்பெருஞ்ஜோதி. வெளியிடை பலவே விரித்தாதிற் பற்பல அழிதர அமைத்த அருட்பெருஞ்ஜோதி. வெளியிடை பொறியியல் வித்தியல் சித்தியல் அழிவர அமைத்த அருட்பெருஞ்ஜோதி. வெளியிடல் அனைத்தும் விரிந்ததிற் பிறவும் அழிவுற அமைத்த அருட்பெருஞ்ஜோதி. புரைநடு பொடுக்கடை புணர்ப்பித்தொரு முதல் அறவுற வகுத்த அருட்பெருஞ்ஜோதி. புறத்தலை நடுவோடு புணர்வித்தொரு கடை அறம்பெற வகுத்த அருட்பெருஞ்ஜோதி. அகப்புற நடுக்கடை அனைவார் புறம் முதல் அகப்பட வகுத்த அருட்பெருஞ்ஜோதி. அகப்புற நடு முதல் அனைவார் புறக்கடை அகப்பட அமைத்த அருட்பெருஞ்ஜோதி. கருதக நடுவோடு கடையந்தக முதல் அலுர் அமைத்த அருட்பெருஞ்ஜோதி. தனியக நடுவோடு தலையனந்தக கடை அணியுற வகுத்த அருட்பெருஞ்ஜோதி. அகநடுப்புறக்கடை அனைத்தனபுறம் முதல் அகப்புற அகமுற வகுத்த அருட்பெருஞ்ஜோதி. அகநடு புறத்தலை அனைத்தக புறக்கடை அகலிடை வகுத்த அருட்பெருஞ்ஜோதி. அகநடுவதனால் அகப்புற நடுவை அகமர வகுத்த அருட்பெருஞ்ஜோதி. அகப்புற நடுவால் அணிபுற நடுவை அகப்பட அமைத்த அருட்பெருஞ்ஜோதி. புறநடுவதனால் புறப்புற நடுவை அறமுற வகுத்த அருட்பெருஞ்ஜோதி. புகழரு மகண்ட பூரண நடுவால் அகநடு வகுத்த அருட்பெருஞ்ஜோதி. புறப்புற கடை முதல் புனர்பார் புனப்புறம் அரக்கணம் வகுத்த அருட்பெருஞ்ஜோதி. புறத்தியல் கடை முதல் புனர்பால் புறத்துறும் அரக்கணம் வகுத்த அருட்பெருஞ்ஜோதி. அகப்புற கடை முதல் அனைவாள் அக்கணம் அகத்துற வகுத்த அருட்பெருஞ்ஜோதி. அகக்கடை புனல் முதல் 14 அக்கணம் அகத்திடை வகுத்த அருட்பெருஞ்ஜோதி. வானிடை காற்றும் காற்றிடை நெருப்பும் வானர வகுத்த அருட்பெருஞ்ஜோதி. நீரிடை நெருப்பும் நீரிடை புவியும் அருப்பிட வகுத்த அருட்பெருஞ்ஜோதி. நீர்மேல் நெருப்பும் நெருப்பின் மேல் உயிர்ப்பும் ஆரூர வகுத்த அருட்பெருஞ்ஜோதி. புனன்மேல் புவியும் புவிமேற் புடைப்பும் அதன் மேல் வகுத்த அருட்பெருஞ்ஜோதி. பகுதி வான்வெளியே படர்ந்த மபூத பகல் வெளி வகுத்த அருட்பெருஞ்ஜோதி. உயிர் வெளியிடையே உரை கரும்பகுதி அயல் வெளி வகுத்த அருட்பெருஞ்ஜோதி. உயிர் வெளி அதனை உணர்கலை வெளியில் அயலற வகுத்த அருட்பெருஞ்ஜோதி. கலைவெளி அதனை கலப்பரு சுத்த அருள்வெளி வகுத்த அருட்பெருஞ்ஜோதி. சுத்த நல்வெளியை துரிசரு பரவெளி அத்திடை வகுத்த அருட்பெருஞ்ஜோதி. பரவெளி அதனை பரம்பர வெளியில் அரசுர வகுத்த அருட்பெருஞ்ஜோதி. பரம்பர வெளியை பரபர வெளியில் அறந்தர வகுத்த அருட்பெருஞ்சோதி. பராபர வெளியை பகர்பெரு வெளியில் பராபர வகுத்த அருட்பெருஞ்சோதி. பெருவெளி அதனை பெருஞ்சுக வெளியில் அருளுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. குணமுதற் கருவிகள் கூடிய பகுதியின் நனைவுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. மனமுதற் கருவிகள் மண்ணுயர் வெளியிடை அனமுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. காலமே முதலிய கருவிகள் கலைவெளி வாழுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. துரிசரு கருவிகள் சுத்த நல்வெளியிடை அரசுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. இவ்வழியெல்லாம் இலங்க வண்டங்கள் அவ்வை நாமைத்த அருட்பெருஞ்சோதி. ஓங்கிய வண்ட மொழிபெற முச்சுடர் ஆங்கிய வகுத்த அருட்பெருஞ்சோதி. சிருட்டி தலைவரை சிருட்டி அண்டங்களை அருட்திரள் வகுத்த அருட்பெரும் ஜோதி. காவல் செய் தலைவரை காவலண்டங்களை ஆவகை அமைத்த அருட்பெரும் ஜோதி. அழித்தல் செய் தலைவரை அவரண்டங்களை அழுக்கற அமைத்த அருட்பெருஞ்சோதி. மறைத்திடு தலைவரை மற்ற மண்டங்களை அறத்தோடு வகுத்த அருட்பெருஞ்சோதி. தெளிவு செய் தலைவரை திகழும் மண்டங்களை அழிவர வகுத்த அருட்பெருஞ்சோதி. விந்துவான் சத்திய விந்தி நண்டங்களை அந்திரல் வகுத்த அருட்பெருஞ்சோதி. ஓங்கார சக்திகள் உபலுற்ற வண்டங்கள் ஆங்காக அமைத்த அருட்பெருஞ்சோதி. சத்த தலைவரை சாற்று மண்டங்களை அத்தகை வகுத்த அருட்பெருஞ்சோதி. நாதம பிரம்மமும் நாத வண்டங்களும் ஆர்தரம் வகுத்த அருட்பெருஞ்சோதி. பகற்பரசக்தியை பதியும் மண்டங்களை அகமர வகுத்த அருட்பெரும் ஜோதி. பரசிவபதியை பரசிவாண்டங்களை அரசுர அமைத்த அருட்பெருஞ்சோதி. எண்ணில் பல் சக்தியை எண்ணில் அண்டங்களை அன்னுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. அளவில் பல் சத்தரை அளவில் அண்டங்களை அளவர வகுத்த அருட்பெரும் ஜோதி. உயிர் வகையண்ட முளப்பில வெண்ணில அயர்வர வகுத்த அருட்பெரும் ஜோதி. லைக் பண்ணுங்கள் மக்களே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கனவில கடல் வகை கங்கில கரையில அளவில வகுத்த அருட்பெருஞ்சோதி. கடலவை அனைத்தும் கரையின்றி நிலை உற அடலன அமைத்த அருட்பெருஞ்சோதி. கடல்களும் மலைகளும் கதிகளும் நதிகளும் அடலுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. கடலிடை பல்வளம் கனித்ததிர் பல் உயிர் அடலுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. மலையிடை பல்வளம் வகுத்ததிர் பல்லுயிர் அலைவர வகுத்த அருட்பெருஞ்சோதி. ஒன்றினில் ஒன்றே ஒன்றிடையாயிரம் அன்றர வகுத்த அருட்பெரும் ஜோதி. பத்திடையாயிரம் பகரதிர் கோடி அத்துற வகுத்த அருட்பெரும் ஜோதி.
நூற்றிடை இலக்க நுபதில் அனந்தம் ஆற்றிடை வகுத்த அருட்பெருஞ்சோதி. கோடியில் அனந்த கோடி பல் கோடி ஆடுற வகுத்த அருட்பெரும் ஜோதி. வித்தியல் ஒன்றா விளைவியல் பல்லவா அத்தகை அமைத்த அருட்பெரும் ஜோதி. விளைவியல் அனைத்தும் வித்திடையடங்க அலைவு செய்தமைத்த அருட்பெரும் ஜோதி. வித்தும் பதமும் விளைவுபகரிப்பும் மத்திரல் அமைத்த அருட்பெரும் ஜோதி. வித்திடை முளையும் முளையிடை விளையும் அத்தக அமைத்த அருட்பெரும் ஜோதி. வித்தொன்னுள் வித்தும் வித்ததில் வித்தும் அத்திரம் வகுத்த அருட்பெரும் ஜோதி. வித்து விளைவினுள் விளைவும் விளைவாதின் விளைவும் அலைவூர வகுத்த அருட்பெருஞ்சோதி. முளையத்தின் முளையும் முளையுள் முளையும் அலைதர அமைத்த அருட்பெருஞ்சோதி. வித்திடை பதமும் பதத்திடை வித்தும் மத்துர அமைத்த அருட்பெருஞ்சோதி. பதமாதி பதமும் பதத்தினுட் பதமும் அதிர்வர வகுத்த அருட்பெருஞ்சோதி. ஒற்றுமை வேற்றுமை உரிமைகள் அனைத்தும் அன்றென வகுத்த அருட்பெருஞ்சோதி. பொருநிலை உறுப்பியல் பொதுவகை முதலிய அருளுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. உறவினில் உறவும் உறவினிற் பகையும் அறனுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. பகையினிற் பகையும் பகையினில் உறவும் அகைவுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. பாதியும் முழுவதும் பதிசெய்யும் அந்தமும் ஆதியும் வகுத்த துணையும் நிமித்தமும் துலங்காதின் அதுவும் அனைவர வகுத்த அருட்பெருஞ்சோதி. உருவதின் உருவும் உருவினுள் அருவும் அருளுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. அருவினுள் அருவும் அருவதில் அருவும் அருளியல் அமைத்த அருட்பெருஞ்சோதி. கரணமும் இடமும் கலை முதல் அணியும் ஓர் அருநிலை வகுத்த அருட்பெருஞ்சோதி. உருவதில் அருவும் அருவதில் உருவும் அருளுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. வண்ணமும் வடிவும் மயங்கிய வகை பல அன்னுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. சிறுமையிற் சிறுமையும் சிறுமையிற் பெருமையும் அரிதர வகுத்த அருட்பெருஞ்சோதி. பெருமையிற் பெருமையும் பெருமையிற் சிறுமையும் அருள்நிலை வகுத்த அருட்பெருஞ்சோதி. திண்மையிற் திண்மையும் திண்மையில் நேர்மையும் அண்மையில் வகுத்த அருட்பெருஞ்சோதி. மென்மையின் மென்மையும் மென்மையில் வன்மையும் அண்மையிற் அமைத்த அருட்பெருஞ்சோதி. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லாம் வல்ல அருட்பெருஞ்சோதியின் அற்புத கடவுளின் தயவால் இன்று அருட்பெருஞ்ஜோதி அகவல் பாராயணம் மீண்டும் ஒரு பதிவில் தொடரும் என்று எல்லாம் வல்ல அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவரின் அருளை எல்லோரும் பெற திரு அருட்பிரகாச வள்ளலாரின் எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க என எல்லா உயிர்களையும் வள்ளல் பெருமானவர்கள் இன்புற்று வாழ்க என்று வாழ்த்துகின்றார்கள். எல்லாரும் எல்லா வளமும் பெற்று வாழ்க, வளர்க. இவற்றில் ஏதும் நிறைகுறை இருப்பின் அவற்றை குறுஞ்செய்தி மூலமாக தெரியப்படுத்தும்படி அன்பினை அன்பர்களுக்கு தெரிவிக்கின்றேன். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம் மக்களே.